நாங்கள் எந்த ஆண்டில் எந்த வருஷத்தில் இருக்கின்றோம்? ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாவது. அப்போ அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஹிஜ்ரத் செய்து இத்தனை ஆண்டுகள் கழிந்து விட்டது. இந்த ஆண்டுடைய வருடத்துடைய முதல் மாதம் முஹர்ரமுல் ஹராம் என்ற மாதத்தில் நாங்கள் இருக்கின்றோம். அதற்கு சில சிறப்புகளும் நாங்கள் ஜுமாவுடைய மேடையிலும் சில ஹுத்பாத்துகளையும் சில பயான்களிலும் கேட்டிருப்போம், பார்த்திருப்போம். அல்லாஹுடைய மாதம், அல்லாஹுடைய ஷஹருல்லாஹில் முஹர்ரம் என்று அல்லாஹ் சிறப்பித்து சொல்லக்கூடிய மாதம், அல்லாஹ் கண்ணியமான சொல்ல கண்ணியமிக்க நாலு மாதங்களில் ஒன்று முஹர்ரமுடைய மாதம். அதே போன்று சிறப்பான ஒரு அமல் பத்தாவது முஹர்ரம் என்ற அந்த நாளில் மூசா அலைஹிஸ்ஸலாம் பனு இஸ்ரேல் அவர்களுக்கு கிடைத்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தாருக்கு ஃபிரௌனிடமிருந்து அவர்களுக்கு வெற்றி கிடைத்ததாகவும், அந்த வெற்றியின் காரணமாக சந்தோஷத்தில் நன்றி செலுத்த விதமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய யூதர்கள் நோன்பு வைத்ததாகவும், அல்லாஹ்வுடைய தூதர் மதீனாவாசிகள் இதை செய்கின்ற அமலை குறித்து இந்த யூதர்கள் அதை அவர்கள் செய்கின்ற அந்த அமலை விட அதிகமாக நாம் தான் அதற்கு சொந்தக்காரர்கள், உரிமையானவர்கள் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு மாறு செய்யுங்கள் என்று சொல்லி இரண்டு தினம், ஒன்று முன் முன்பாக பத்தாவது முஹர்ரமத்துக்கு முன்பாக ஒம்பது பத்து அல்லது ஒரு நாள் பின்பாக பத்தாவதும் பதினோராவது முஹர்ரமுடைய மாதத்தில் நோன்பு வைக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் இந்த முஹர்ரமுடைய மாதத்தில் குறிப்பாக சொன்ன சில விஷயங்கள். ஆனால் அடுத்து வருகின்ற மாதம் சஃபருடைய மாதம், இந்த மாதத்தில் ஏதாவது சிறப்பான ஒரு காரியம், ஒரு அமல் இருக்கின்றதா பார்க்க போனால் இஸ்லாத்திலே ஹதீஸிலே வரலாற்றிலே அப்படிப்பட்ட எந்த செய்தி நமக்கு வரவில்லை. சாதாரணமாக நிகழக்கூடிய சில நிகழ்வுகள் சஃபருடைய மாதத்தில் நிகழ்ந்திருக்கிறது என்று வரலாற்றை நாங்கள் படிக்கின்றோம். ஆனால் சஃபருடைய மாதத்தை பற்றி மிக முக்கியமான விஷயம் இப்போது நான் உங்களிடம் பேசப் போகின்றேன். சஃபருடைய மாதம் என்ன என்று சொன்னால், பொதுவாக ஆரம்ப காலகட்டம் எப்போது ரசூலுல்லாஹ் அவர்கள் நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்பாகவே ஐயாமுல் ஜாஹிலியா என்று சொல்வோம், அறியாமை காலம். அந்த அறியாமை காலத்தில் அரபியர்கள், அந்த அரபு மக்கள் இந்த சஃபருடைய மாதத்தை ஒரு துரதிருஷ்ட ஒரு மாதமாக அவர்கள் கருதுகின்றார்கள். இந்த மாதத்தில் எந்த வேலை செஞ்சாலும் விளங்காது, இந்த வாத இந்த மாதத்தில் திருமணம் செய்யக்கூடாது, இந்த மாதத்தில் வியாபாரத்தை தொடங்கக்கூடாது, இந்த இந்த மாதத்தில் பிரயாணம் செய்யக்கூடாது, இந்த மாதிரி சில முக்கியமான விஷயங்கள், ஹலாலாக்கப்பட்ட விஷயங்களே இந்த மாதத்தில் அவர்கள் ஹராமாக்கி விடுவார்கள். அவர் தனக்குத்தானே அதை தடை செய்து விடுவார்கள் அந்த மாதத்தை காரணம் கொண்டு. அப்ப இப்படி இஸ்லாத்தில் இருக்கின்றதா என்று பார்க்க போனால் கண்டிப்பாக கிடையாது.
அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு, இந்த சமுதாயத்திற்கு, இந்த முழு உலகத்திற்கும் அருட்கொடையாக ஒரு நேர்வழிக்காக அனுப்பப்பட்டவர். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி இந்த உம்மத்திற்கு முழு செய்தியையும், அல்லாஹ்விடம் வந்த முழு செய்தியையும் சொல்லிவிட்டார்கள். அப்ப அதில் வரக்கூடிய ஒரு செய்தி என்ன என்று தெரியுமா? இந்த சஃபர் மாதத்தை பற்றியும் ஒன்று இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் சொல்லுகிறார்கள், லா தியரா. தியரா என்று சொன்னால் என்ன? தாயிரா என்று சொன்னால் பறவை என்று அரபியில் சொல்லுவார்கள். தாயிரா ப பறவை. அந்த பறவை ஐயாமுல் ஜாஹிலியாவில் வாழக்கூடிய அந்த அரபியர்கள் என்ன செய்வார்கள்? அந்த பறவையை ஒரு காரணத்துக்கு பயன்படுத்துவார்கள். என்ன காரணம்? இப்போ ஏதாவது ஒரு பிரயாணம் போகணும்னு வச்சுக்கோங்க, அல்லது ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை தொடங்கணும். அப்போ அந்த காரியம் சரியா இருக்குமா அல்லது தவறாக இருக்குமா, அதில் லாபம் கிடைக்குமா கிடைக்காதா, இதை எதை வச்சு அவங்க பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பறவையை பறக்க வச்சு. அதுக்கு தான் அந்த தியரா என்று வார்த்தை வந்து பறவை நடுவில் பறக்க வச்சு செய்வாங்க. அந்த பறவை ரைட்டு சைடு வலது பக்கம் போச்சு அப்படின்னு சொன்னால் அப்போ இது நல்ல காரியம், இந்த காரியத்தை செய்யலாம். இடது பக்கம் போச்சு அப்படின்னு சொன்னால் அந்த காரியத்தை செய்யக்கூடாது, அதனால பின்தங்கிடுவாங்க. அது நல்ல காரியமாக இருந்தாலும் சரி அந்த காரியத்தை செய்ய மாட்டாங்க. அப்போ இது சஃபர் மாதம் மட்டும் இல்லாமல் மற்ற மாதங்களிலும் இந்த காரியம் நடந்திருந்தது. அல்லாஹ்வின் தூதர் ஒரே ஹதீஸில் எல்லாத்தையும் தடை செய்தார்கள். லா துயரா, இப்படி பறவையை பார்த்து சகுனம் பார்ப்பது இதெல்லாம் இஸ்லாத்திலே கிடையாது. அதே ஹதீஸுடைய தொடர்ச்சியில் லா அதுவ, அதுவ என்று சொன்னால் என்ன? தன்னால் ஒரு நோய் பரவும் என்று நம்புவது. ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய காலத்தில் இது இருந்தது. ஒரு நோய் பரவுகின்றது எப்படி? எங்களுடைய லாத் உஸ்ஸா, எங்களுடைய தெய்வங்கள், அதன் காரணமாக தான் இந்த நோய் பரவுது. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் எந்த நோயும் சரி எதுவுமே பறக்காது, எதுவுமே பரவாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஹதீஸில் வரக்கூடிய வார குர்ஆன்ல வரக்கூடிய வார்த்தை வலா வரக், ஒரு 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 மரத்திலிருந்து வரக்கூடிய ஒரு இலை கூட அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் நகராது. அப்ப அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய சக்தி எல்லா பொருட்கள் மீதும் இருக்கிறது. அப்போ ஒரு நோய் எப்படி அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் பரவும்? அப்ப தன்னால் ஒரு நோய் பரவுகின்றது என்ற விஷயம் தவறானது. லா அதுவ என்று அல்லாஹ்வுடைய தூதர் அந்த விஷயத்தையும் சொன்னார்கள். வலா தியரா வலா ஹாமா. ஹாமா என்ன என்ன? இரவு நேரத்தில் ஆந்தையை பார்த்து ஆந்தையை கொண்டு அவர்கள் சகுனம் பார்ப்பார்கள், அதை பார்த்து துரதிருஷ்டமாக எண்ணுவார்கள். இப்போ உதாரணத்துக்கு நம்மளுடைய நாட்டில் பார்ப்போமே, அதிகமாக மக்கள் இன்றும் எவ்வளோ விஞ்ஞானம் வளர்ந்த பிறகும் ஒரு காக்கா, ஒரு கருப்பு பூனை, ஒரு கருப்பு நாய், சின்ன சின்ன விஷயங்கள் இதெல்லாம் என்னுடைய காரியங்களுக்கு நடுவில் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் எனக்கு தடையாக இருக்கிறது, அதனால் இதை செய்யக்கூடாது அப்படின்னு பலரும் இன்றைய காலகட்டத்தில் நம்பிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மூட நம்பிக்கைகள் இன்றும் இருக்கின்றது.
அல்லாஹுடைய தூதர் வாழக்கூடிய காலத்திலும் இது இருந்தது. ஆனால் சஹாபாக்கள் அல்லாஹ்வின் தூதர் இதை உபதேசமாக சொன்னார்கள், இப்படியெல்லாம் இல்லை, லா அதுவ வலா துயர வலா ஹாம. கடைசியாக சொன்னார்கள் வலா சஃபர, சஃபர மாதம் துரதிருஷ்டமான மாதம் கிடையாது. அப்ப சஃபருடைய மாதத்தில் துரதிருஷ்டமாக ஆக்குவது இஸ்லாத்தில் அதுக்கு அனுமதி கிடையாது. ஏன் சஃபர் மாதம்? வேறு மாதத்தில் அந்த மக்கள் அந்த விஷயத்தை செய்ய மாட்டார்கள். ஆனால் சஃபருடைய மாதத்தில் செய்தால் அவர்களுக்கு ஏதாவது ஒரு தீங்கு வரும், அவர்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் வரும். உதாரணத்திற்கு ஒரு வியாபாரத்தை தொடங்குகின்றோம், அந்த சஃபருடைய மாதத்தில் வியாபாரம் தொடங்கினோம்ல, அதனால் தான் இவ்வளவு கஷ்டம் வந்தது. அந்த சஃபருடைய மாதத்தில் திருமணம் செய்தோமே, அதற்காக தான் குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை என்று பழி யார் மேல போட்டுடுவாங்க? அந்த மாதத்தின் மீது போட்டுருவாங்க. அப்ப இது என்னது? தவக்குலுக்கு எதிரான ஒரு கொள்கை. அப்ப தவக்குல் யாரிடம் இருக்க வேண்டும்? அல்லாஹ்வின் மீது தான் முழுமையாக தவக்குல் இருக்க வேண்டும். அப்போ ஒரு மாதம் நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய மாற்றத்தை உருவாக்குமா? கிடையாது. அதுக்கு அவ்வளவு சக்தி கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜருல் அஸ்வத், அந்த கருப்பு கல்லை, காபாவில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு கல்லை முத்தமிட்டார்கள். அந்த கருப்பு கல்லை ஹஜருல் அஸ்வதை உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய ஆட்சியிலே ஹஜ் செய்யும் பொழுது, உம்ரா செய்யும் பொழுது அந்த கல்லை நோக்கி சொன்னார்கள், நீ வெறும் ஒரு கல்லுதான், உன்னால எந்த ஒரு நன்மையோ தீமையோ கொடுக்க முடியாது. ரசூல்லா அவர்கள் உன்னை இப்படி செய்ததாக ரசூல்லா இப்படி செய்ததாக பார்த்தேன், அதனால் தான் நானும் இப்படி செய்கிறேன் என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் தெளிவாக சொல்லுகிறார்கள். அப்போ ஒரு பொருளுக்கு, ஒரு பெயருக்கு, ஒரு மாதத்துக்கு இந்த மாதிரி எந்த விதமான ஒரு மாற்றக்கூடிய சக்தி கிடையாது. அப்ப இந்த விஷயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் பார்க்க போனால் மாற்று மத சகோதரர்கள் மாற்று மத மதத்துடைய கலாச்சாரத்தில் வந்தக்கூடிய ஒரு ஒரு கலாச்சாரமாக நாங்கள் பார்க்கலாம். இப்போ உதாரணத்திற்கு பார்ப்போமே, இன்றும் இந்த யூதர்கள் சொல்லக்கூடிய நம்மளுடைய நாட்டில் வசிக்கக்கூடிய இந்துக்களாக இருக்கட்டும், இவர்களுடைய பன்னிரண்டு மாதங்களில் ஒரு மாதத்தில் திருமணம் செய்யக்கூடாது, இந்த இந்த வியாபாரங்கள் செய்யக்கூடாது என்று ஆடி மாசம் என்று வைத்திருக்கிறார்கள் அல்லவா? அதே போலதான் முஸ்லிம்களும் பலர் சஃபர் மாதத்தை அப்படி கருதுகிறார்கள். இஸ்லாத்தில் அதை தடை செய்யப்பட்டது. அதுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அல்லாஹுடைய தூதர் தெல்ல தெளிவாக சொன்னார்கள். அதன் மூலமாக எந்த ஒரு நன்மையோ எந்த ஒரு தீமையோ வாழ்க்கையில் நிகழாது. ஒரு இறையடியான், ஒரு முஸ்லிம், அவனுடைய நம்பிக்கை என்னவாக இருக்கும்? எனக்கு என்ன நடந்தாலும் சரி, அல்லாஹுடைய அனுமதி இல்லாமல் நடக்காது. ஒமா அசாபக்கும் மின் முசீபத்தின் இல்லா பிஇத்னில்லாஹ். அல்லாஹுடைய அனுமதி இல்லாமல் இந்த காரியம் நடந்திருக்காது.
அல்லாஹுடைய அனுமதி இருக்கிறது, அல்லாஹுடைய நாட்டம் இருந்தது, அதனால் தான் நடந்தது. ஆனால் இந்த இறையடியானை தவிர, இந்த இறையடியான் யாரெல்லாம் ஈமான் உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை தவிர அந்த பொறுப்பு அந்த அந்த விஷயத்தை எப்படி மாற்றுகிறார்கள்? இதன் காரணமாக தான் வந்தது. உன்னுடைய பேச்சு கேட்டு அதனால தான் இன்னைக்கு நான் வியாபாரத்தை தோல்வி அடைஞ்சிருக்கேன். உன்னுடைய பேச்சு கேட்டு அந்த இடத்துக்கு போனேன், இன்னைக்கு என்னுடைய கஷ்டம் இவ்வளோ நஷ்டம் ஆயிடுச்சு. அப்போ மற்றவர்கள் மீது நாங்கள் பழியை சுமக்கின்றோம். இதெல்லாம் தவறானது. இதெல்லாம் அல்லாஹுடைய நாட்டத்தில் இருக்கின்ற ஒரு விஷயம்தான். இப்போ நாங்கள் மற்றவர்கள் மீது பழியையும் சுமக்கக்கூடாது. ஒரு மாதத்தை குறை சொல்லிவிட்டு அதை துரதிர்ஷ்டமாக ஆக்கக்கூடாது. இஸ்லாத்திலே அதுக்கு அனுமதி கிடையாது. பலரும் முஸ்லிம்கள் என்ன சொல்கிறார்கள் இன்னைக்கு அப்படின்னு சொன்னா, சஃபருடைய மாதத்தில் திருமணம் செய்தால் சஃபருடைய மாதத்தில் திருமணம் செய்தால் அந்த திருமணம் நல்லா இருக்காது, அந்த திருமணத்தில் கஷ்டங்கள் வரும் அப்படின்னு பலரும் கேட்ட கேள்விகள் இது. அப்ப சஃபருடைய மாதத்தில் திருமணம் செய்தால் பல கஷ்டங்கள் வரும் என்று சொன்னால் அவர்கள் இஸ்லாத்தை முழுமையாக படிக்கவில்லை. வரலாற்றுடைய விஷயம் தெரியுமா? ஹதீஸை படித்து பார்த்தால் நமக்கு தெரியும், அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி இந்த உலகத்தில் அதிகமாக நேசித்த ஒரு மனிதர் யார் சொல்லுங்க பார்ப்போம். அல்லாஹ்வின் தூதர் அதிகமாக நேசித்த மனிதர் யார்? அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யாரை அதிகமாக அல்லாஹ்வின் தூதர் நேசித்தார்கள்? ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் அன்னை ஆயிஷா அவர்களுக்கும் திருமணமான மாதம் எது தெரியுமா? சஃபருடைய மாதம். அப்ப சஃபருடைய மாதத்தில் திருமணம் செய்ததன் காரணமாக தான் அவர்கள் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறார்களா அப்படியும் நம்ம சொல்லக்கூடாது. இந்த மாத இந்த மாதங்கள் மூலமாக ஒரு பெயர்கள் மூலமாக இவ்வளவு பெரிய மாற்றங்கள் இதெல்லாம் நிகழும், விதியை மாற்றிவிடும் அப்படி எதுவும் கிடையாது. மாறாக அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான், உங்களுக்கு அந்த மாதத்திலோ அல்லது காரியத்திலோ ஏதாவது ஒரு கஷ்டங்கள் நிகழ்ந்திருந்தால், ஏதாவது ஒரு கஷ்டம் வந்திருந்தால் அதற்கு காரணம் யாரு? நாங்கள் தான். அல்லாஹ் தெளிவாக சொல்லுகின்றான், அதாஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹரி பிமா கஸபத் ஐதின் நாஸ். சொல்லக்கூடிய வார்த்தையை கவனமாக கேளுங்கள் சகோதரர்களே, பெரியோர்களே. அல்லாஹ் சொல்லுகின்றான், தரையிலும் சரி கடலிலும் சரி மனிதர்களுக்கு பேரழிவு வருகின்றதல்லவா, இதற்கு காரணமே மனிதன் சம்பாதிக்கக்கூடிய அந்த காரியங்கள், அந்த அமல்கள் தான். அவன் என்ன பாவங்களை சம்பாதிக்கின்றானோ அதற்காக தான் மனிதனுக்கு அவ்வளவு பெரிய சோதனை வருகின்றது. சுபஹான் அல்லாஹ். இன்னொரு ஹதி இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சுபஹானா தஆலா இன்னும் தெளிவாக சொல்லுகின்றான், நாங்கள் அவர்களுடைய பல பாவங்களை மன்னித்து விடுகின்றோம். வயஃபு அன் கசீர், அவர்களுடைய பல பாவங்களை நாங்கள் மன்னித்து விடுகின்றோம். சிறிய சிறிய ஒன்று ரெண்டு பாவங்களுக்கு தண்டனை கொடுத்தால் அவர்கள் முழுமையாக இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு நபராக மாறிவிடுகிறார்கள். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். இப்படிதான் நம்மளுடைய நிலைமை. கவனமாக நம்மளுடைய வாழ்க்கையில் பார்த்தால் நமக்கே தெரியும், நமக்கு கஷ்டம் என்று வந்து ஒன்று வந்து விட்டால், நமக்கு ஒரு நோய், நமக்கு ஒரு கடன் பிரச்சனை, நமக்கு ஒரு தொல்லை, நம்மளுடைய வாழ்க்கையில் அதிகமாக சோதனைகள், தஹஜ்ஜுடைய தொழுகையில் எழுந்திருப்போம், இரவு நேரத்தில் எழுந்திருச்சு தொழுது துஆ கேட்போம். எப்படி? தஹஜ்ஜுடைய நேரம், தஹஜ்ஜுடைய தொழுகை ஃபரதா கிடையாது. ஆனால் அதுவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நன்மையாக நமக்கு அருட்கொடையாக கொடுத்திருந்தான் என்று சொன்னால் அதற்கு நன்றி செலுத்துவதற்காக கடமையான தொழுகைக்கு கூட நாங்கள் வரமாட்டோம். இதுதான் உண்மை. நமக்கு பிரச்சனை என்று சொன்னால் கடமையில்லாத நஃபிலான இபாதத்துகளை நாங்கள் செய்ய தயாராக இருக்கின்றோம். ஆனால் அல்லாஹ் கொடுத்ததுக்கு நன்றி செலுத்துவதற்கு கடமையான ஒன்றை நாங்கள் விட்டு விடுகின்றோம். ஃபஜருடைய தொழுகை கிடையாது, மக்ரிப் இஷாவுடைய தொழுகை கிடையாது. இப்படிதான் நம்மளுடைய வாழ்க்கை கடந்து சென்றிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்ப இந்த சஃபருடைய மாதத்தை பொறுத்து பொதுவான மக்கள், பொதுமக்கள் இன்றும் அதே சிந்தனையில் இருக்கின்றார்கள். அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் நாங்கள் நம்மளுடைய வீட்டிலே நம்மளுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த மாதிரி எந்த விதமான விஷயம் கிடையாது. ஒரு காரியமோ ஒரு க ஒரு பொருளோ ஒரு பெயரோ இதன் மூலமாக எந்த விதமான மாற்றங்கள் வருவது கிடையாது. ஒரு பெண்மணி கேட்ட கேள்வி, எப்படி கேள்வி கேட்குறாங்க பாருங்க. ஹாஜிரா என்ற பெயர் வைத்தால் இஸ்லாத்தில் அனுமதி இருக்கிறதா என்று கேட்டாங்க. ஹாஜிரா அல்லாஹுடைய தூதர் இப்ராஹிம் அலிஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி பெயர், தாராளமாக வைக்கலாம், இதுல என்ன தவறு? இல்லை, ஹாஜிரா அலிஸ்லாமுக்கு நிறைய சோதனை வந்துச்சே, அப்ப நமக்கு வச்சா அந்த சோதனை நமக்கு வருமா? நம்மளுடைய சிந்தனை எப்படி மாறிவிட்டது பாருங்க. ஹாஜிரா என்று பெயர் வைத்தால் தான் சோதனை வருமா? இன்னொருத்தவங்க சுமையா என்று பெயர் வைக்கலாமா? ஏன் இஸ்லாத்திலே முதல் வீர மரணம் அடைஞ்ச ஷஹீதாக்கப்பட்ட வீர பெண்மணி சுமையா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய பெயர் வைத்தால் என்னுடைய பிள்ளை, என்னுடைய இந்த இந்த பொண்ணும் ஷஹீதாக்கப்படுவாளா, மரணித்து விடுவாரா? அப்படியெல்லாம் சிந்தனை நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில் வர வருகின்றது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு பெயர் மூலமாக சோதனைக்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவாக சொல்லிவிட்டான், முஸ்லிமாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதனை கொடுப்பான். ஒவ்வொருவருக்கும் சோதனை வரும். பலருக்கு இன்னைக்கு அது சோதனையா வேதனையா என்று தெரியாமல் மற்றவர்கள் மீது பழியை சுமக்கின்றார்கள். இப்ப என் மீது சோதனை வந்திருக்கிறதா வேதனை வந்திருக்கிறதா எப்படி தெரியும்? சோதனை வேதனை என்றால் என்ன? நாம் செய்த பாவங்களுக்கு அல்லாஹ் தண்டனையாக வேதனையாக கொடுத்திருக்கலாம். இது ஒன்று. இது நம்மளுடைய வேதனையாக இருக்கலாம். அல்லது நல்ல வாழ்க்கையாக இருக்கும். அல்லாஹ்வுக்கு எந்த விதமான நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த விதமான குறைபாடு இல்லாமல் நாங்கள் நம்மளால் முடிந்த அளவுக்கு இபாதத்தில் இருப்பின் இருந்திருப்போம். மற்றவர்களை விட நாம் நம்முடைய இபாதத்தில் அதிகமாக கவனம் செலுத்துவோம். ஆனால் நமக்கு தான் அதிகமாக பிரச்சனைகள் வரும். ஏன்? அதுதான் சோதனை. அல்லாஹ் ஒரு மனிதனை பிடுங்கியும் சோதிப்பான், கொடுத்தும் சோதிப்பான். இந்த காசு பணம் அப்படிதான். சிலருக்கு இருக்கு, சிலருக்கு இல்லை. இருக்கிறவங்களுக்கு கொடுத்து சோதிக்கின்றான், இல்லாதவங்களுக்கு கொடுக்காமல் சோதிக்கின்றான். அப்ப இந்த சோதனை யார் மூலமாக வருகின்றது? அல்லாஹ்வின் மூலமாக தான். இந்த சோதனை அல்லாஹ்வுடைய அனுமதி கொண்டுதான் வருகின்றதை தவிர மற்றவர்கள் மூலமாக வரவில்லை. இன்னைக்கு நாங்கள் பலியை சுமக்கின்றோம் அல்லவா? அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி இதை தான் தெளிவாக சொன்னார்கள். ஆதம் அலி இஸ்லாம் இப்படி செஞ்சிருந்தா, நாங்கள் அந்த தவறு செய்யாமல் இருந்தால் நாங்கள் இந்த உலகத்திலே இருந்திருக்க மாட்டோம், சொர்க்கத்திலே இருந்திருப்போமே. அப்படி சொல்லக்கூடாது. ஷைத்தான் இப்படி சொல்ல வைப்பான், இதை செய்யாமல் இருந்தால் இப்படி ஆயிருக்குமே, இது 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 இந்த இந்த நேரத்தில் போய் இதை செஞ்சிட்டோமே, உன்னுடைய பேச்சு கேட்டு இப்படி செஞ்சிட்டனே, தம் தன்னையும் மற்றவர்களையும் பழி சுமத்தி அவர்களை தவறாக பேசுவோம். அப்படி அல்ல. எது நடந்தாலும் சரி, கத்தர் அல்லாஹ் மாஷா ஃபஅல். இப்ப பாருங்க, ஒரு அரை மணி நேரம், ஒரு அஞ்சு அஞ்சரை மணிக்கு தான் எனக்கே செய்தி வந்துச்சு நான் இங்கே வரணும் அப்படின்னு சொல்லி. எனக்கே தெரியாது. இது அல்லாஹ்வுடைய ஒரு விதி, அல்லாஹ் எழுதியிருக்கிறான், கத்தர் அல்லாஹ் மாஷா ஃபஅல். அப்ப அல்லாஹ் என்ன என்ன கொடுக்க வேண்டும், யாருக்கு எழுதி விட்டானோ அதை கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைக்கும். இந்த இந்த முக்கியமான விஷயங்கள் எல்லாம் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு, நம்மளுடைய குழந்தைகளுக்கு, குடும்பத்தில் ஒவ்வொருவருக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். சஹாபாக்கள் அப்படிதான் இருந்தார்கள். அப்துல்லா பின் அப்பாஸ் ரதியல்லாஹு அவர்களும் இன்னும் பல சஹாபாக்களை பற்றி வருகிறது. அவர்கள் தன்னுடைய பிள்ளைக்கு சொல்லி சொல்லிக் கொடுக்கின்றார்கள். என்ன செய்தி? இந்த உலகத்தில் அல்லாஹ் உனக்கு ஒரு விஷயத்தை கொடுக்க நாடினால் இந்த உலகம் முழுவதும், இந்த உலகத்தில் இருக்கின்ற அத்துணை நபர்களும் ஒன்று சேர்ந்து அதை தடுக்க முயற்சித்தால் செய்ய முடியாது. அல்லாஹ் நாடினால் வேற யாரும் தடுக்க முடியாது. அதே போன்று அல்லாஹ் ஒரு காரியத்தை தடுத்து விட்டால், உனக்கு கொடுக்க கூடாது என்று அல்லாஹ் நாடிவிட்டால் உலக மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தாலும் சரி அதை கொடுக்க முடியாது. இந்த நம்பிக்கை நம்மளுடைய பிள்ளைகளுடைய உள்ளத்தில் தவக்குலை ஆழமாக பதிய வைக்க வேண்டும். அந்த பொறுப்பு நம்மிடத்தில் இருக்கின்றது. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், அவனை இன்ஜினியர் ஆக்கிறது, டிகிரி ஆக்கிறது, அவனை பெரிய ஆளாக்குறது, இதுதான் நம்மளுடைய பொறுப்பு. இல்லை, நம்மளுடைய பிள்ளைகளுடைய உள்ளத்தில் ஈமானை புகுத்து புகுத்துவதற்காக நம்மளுடைய முயற்சிகள் இருக்க வேண்டும். அதுதான் நம்மளுடைய பொறுப்பு சகோதரர்களே.
பெற்றோர்களுக்காக சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவாக சொல்லிவிட்டான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. தன்னையும் தன்னுடைய பெற்றோர்கள் தன்னுடைய குடும்பத்தாரையும் அந்த நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அப்ப இந்த கடமை நம்மிடத்தில் இருக்கின்றது. இப்ப இந்த மாதிரி விஷயங்கள் இப்ப சஃபருடைய மாதம் மட்டுமே எடுத்தாலும் பள்ளிவாசல வந்திருக்கக்கூடிய இங்க அல்ஹம்துலில்லாஹ் சில பேருக்கு தெரிந்திருந்தாலும் வெளியே போய் பல மக்கள்கிட்ட கேட்டு பாருங்க, பலருக்கு இந்த சஃபருடைய மாதத்தை பற்றி தவறான ஒரு சிந்தனை இருக்கதான் செய்கின்றது. இதை நாங்கள் தான் சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு நபரும் இந்த பொறுப்பு தன்னுடைய வீட்டில் எடுத்து போய் எடுத்து போய் சேர்த்து விட்டால் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய வீட்டிலிருந்து தாவா அழைப்பு பணியை ஆரம்பிக்கலாம். அல்லாஹ் நமக்கு அதற்காக அருள் புரிய வேண்டும். அப்ப அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, இந்த சஃபருடைய மாதமாக இருக்கட்டும், ஒரு பெயராக இருக்கட்டும், ஒரு பொருளாக இருக்கட்டும், இதன் மூலமாக துரதிருஷ்டம் வருமா? கிடையாது. இஸ்லாத்தில் அந்த மாதிரி கான்செப்டே கிடையாது. துரதிருஷ்டம் ஒரு காரியமே இல்லை. இது மாற்று மதத்துடைய கலாச்சாரம், அவர்களுடைய சிந்தனை, அவர்களுடைய கொள்கை. இது நம்மளுடைய சிந்தனை அப்படி அல்ல. நம்மளுடைய சிந்தை மாறாக எப்படி இருக்கிறது என்று தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், நல்ல பெயர்கள் மூலமாக நல்ல அபிப்பிராயத்தை நாங்கள் எடுக்கலாம். எப்படி? ஒரு ஹதீஸிலே நாங்கள் பார்க்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபாக்கள் மத்தியில் ஒரு ஒரு பேச்சுவார்த்தையில் இருக்கின்ற பொழுது ஒரு குழப்பத்தில் இருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் சஹல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், சஹல் வருகிறார், காரியம் சஹல் ஆகிவிடும். என்ன கா என்ன என்ன அர்த்தம்? சஹல்னா லேசானது, இலகுவானது. அப்ப இலகுவான ஒருத்தர் வராரு, காரியம் லேசாகிவிடும். அப்ப நல்ல பொருளை கொண்டு நல்ல பெயரை கொண்டு இந்த மாதிரி நல்ல அபிப்பிராயத்தை நாங்கள் எடுக்கலாம். இது நல்ல பெயர்களை கொண்டு இருக்கிறது, நல்ல அமல்களை கொண்டு இருக்கிறது. அல்லாஹ் அதற்கு கொடுத்திருக்கிறானே தவிர ஒரு கெட்ட காரணத்தை கொண்டு கெட்ட பொருளை கொண்டு, ஒரு கருப்பு பூனை வந்துருச்சு அதனால நான் சஃபர் செய்யக்கூடாது, ஒரு போகும்பொழுது காக்கா வந்துருச்சு, குறுக்க ஒரு நாய் வந்துருச்சு, இதனால இந்த காரியத்தை செய்யக்கூடாது, மறுபடியும் திரும்பி போயிடுவோம், அதனால பிரயாணம் செய்யக்கூடாது, இந்த மாதிரி எந்த விஷயமும் கிடையாது. சகோதரர்களே, பெரியோர்களே, முதலில் நம்மளுடைய ஈமானை நாங்கள் பலப்படுத்த வேண்டும், தவக்குலை உறுதிப்படுத்த வேண்டும். நம்மளுடைய ஈமான் அல்லாஹ்வின் மீது எவ்வளவு உறுதியாக இருக்குமோ அவ்வளவு அதிகமாக நாங்கள் பாதுகாக்கப்படுவோம். இல்லை என்று சொன்னால் இன்றைய காலகட்டத்தில் ஃபித்னாக்கள் நிறைந்த இந்த கால காலகட்டத்தில் சின்ன சின்ன விஷயங்கள் போதும் ஒரு மனிதனுடைய ஈமானை இலகு இலக்குவதற்கு. அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் நம்மளுடைய ஈமானை பலப்படுத்துவதற்காக குர்ஆன் ஹதீஸை படிக்க வேண்டும், நம்மளுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த விஷயங்கள் எங்கே படிக்கலாம்? பள்ளிவாசலுக்கு வந்த சகோதரர்களுக்கு படிக்க முடியும். இப்ப இல்லாதவங்களுக்கு என்ன செய்வாங்க? இப்போ அவங்களுக்கும் சொல்லக்கூடிய கடமை நம்மிடத்தில் இருக்கின்றது. அவர்களுக்கும் இந்த பள்ளிவாசலில் வரக்கூடிய அழைப்பை கொடுக்க வேண்டும். சரியான தொழுகை நிறைவேற்றுவதற்கு அவங்களுக்கு அவர்கள் அந்த உபதேசத்தை செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் கடமையான விஷயத்தில் மிக முக்கியமான விஷயம் தொழுகை. அந்த தொழுகை தொழாமல் ஒரு மனிதனுக்கு எப்படி வெற்றி கிடைக்கும்? எப்படி அவனுக்கு அந்த வாழ்க்கையில் எப்படி அவன் ஒரு வெற்றியுள்ள மனிதனாக மாற முடியும். அப்ப அல்லாஹ் இந்த தொழுகை கொண்டுதான் நமக்கு இந்த வெற்றியை கொடுத்திருக்கிறான் என்று நம்மளுடைய உறவினர்களுக்கு, சொந்த பந்தங்களுக்கு இந்த விஷயங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் கடைசியாக செய்த அந்த ஹஜ்ஜு, ஒன்றரை லட்சம் சஹாபாக்கள் ஒன்று கூடி இருக்கும் பொழுது சொன்ன வார்த்தை என்ன? இங்கே இல்லாதவர்களுக்கு இந்த செய்தியை எடுத்து சொல்லுங்கள். அப்ப நமக்கு தெரிந்த சின்ன சின்ன விஷயங்கள் நாம் மற்றவர்களுக்கு, நம் முக்கியமாக நம்மளுடைய குடும்பத்தில் நம்மளுடைய உறவினர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதெல்லாம் நம் மீது கடமையாக இருக்கின்ற ஒரு விஷயம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அதற்கான தௌஃபீகையும் பாக்கியத்தை தந்த அருள் புரிவானாக. ஆமீன்.